நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மாதம் ஐயாயிரம் ரூபாய் கிடைக்கும் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அதை பற்றின வீடியோவை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது திமுக ஆட்சியில் ஒரு குடும்பத்திற்கு மாதம் ஐயாயிரம் கிடைக்கும் என்ற வகையில் இத்திட்டம் செயல்பட்டு வருகின்றது. அதன்படி மகளிர் உரிமை திட்டத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகின்றது. இதனால் பல லட்சம் பெண்கள் பயனடைகின்றனர். அது மட்டுமின்றி பெண்களுக்கு இலவச பேருந்து மூலம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சமாகின்றது. முதியோர் உதவித்தொகை மூலம் ஆயிரத்தி இரநூறு, முதுமை பெண் திட்டத்தில் கல்லூரி பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுவதாக கூறப்பட்டிருக்கின்றது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.